ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தா, என்னடா குதிரையெல்லாம் இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, எங்கள் ஊர் காட்டு ஐயனார் கோயில் வந்து குதிரை எடுப்பு. அது ஒரு 45 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி பெரிய திருவிழா மாதிரி செஞ்சாங்களாம். அதுக்கப்புறம் அதை பற்றி யோசிக்கவே இல்லாமல் செய்யாமையே விட்டுட்டாங்க. அந்த கோயிலை எடுத்து திருவிழா அந்த மாதிரி குதிரை எடுப்பெல்லாம் செய்யாமல் விட்டுட்டாங்க. இப்போ தான் வந்து போன வருஷம் எல்லோரும் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க, ஸ்ரீ மாரியம்மன் கோயில் வடக்கு மணமேல்குடி அங்கே வந்து இது கும்பாபிஷேகம் நடந்துச்சுன்னா, அதே டைமில் தான் காட்டு அண்ணன் ஐயனார் கோயிலையும் புதுப்பிச்சு கும்பாபிஷேகம் பண்ணாங்க. இது வந்து கிராமத்தோட அந்த எங்கள் ஊரில் உள்ள ஒட்டுமொத்த கிராமத்தோட காவல் தெய்வம் காட்டு ஐயனார். ரொம்ப சக்தி வாய்ந்தவர், என்ன கேட்டாலும் கொடுப்பாரு. எங்கள் அப்பா வந்து இந்த கோயிலுக்கு நிறைய செய்வார். இப்போ எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் நாங்கள்லாம் வெறும் பொம்பளை பிள்ளைங்க, அதனால் ஒன்றும் செய்யாமல் விட்டோன்னே வந்து கேட்டாராம், என்ன என்னை மறந்துட்டீங்க, என்னை ஒன்றும் செய்யலை அந்த மாதிரி கேட்டாங்கன்னு ஒரு இது வந்துச்சு. என் தங்கச்சி கோயிலுக்கு போகும்போது அந்த பூசாரிக்கு சாமி வந்து கேட்டாராம், இந்த மாதிரி என்னை கண்டுக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னு. இது வந்து இப்போ கிராமத்தில் உள்ளவங்க எல்லோரும் சேர்ந்து இந்த திருவிழாவை வந்து எடுத்து நடத்துகிறாங்க. ரொம்ப பெரிய கோலாகலமாக இது நடந்திருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருந்திருக்கு. இதில் வந்து எல்லோரும் ஒரு ஒரு ஆளுங்களும் எல்லோரும் ஒரு ஒரு பங்காளிங்க, ஆளுங்க இல்லை பங்காளிங்க, அந்த ஊரில் உள்ள எல்லாருமே ஒரு ஒரு பங்காளிங்களும் குதிரை அவங்கவுங்க குடும்பத்துக்காக ஒரு ஒரு கலர் குதிரைங்களை சூஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. இப்போ மொதல் நாள் வந்து குதிரையை வந்து அங்கேருந்து அந்த செஞ்ச இடத்துலேருந்து கொண்டு வந்து ஒரு இடத்துல வச்சுட்டு, மறுநாள் வந்து பெரிய திருவிழா. மொதல் நாள் குதிரை கொண்டாந்து வச்சோடனே கிடா வெட்டெல்லாம் இருந்திருக்கு, சூப்பராக இருந்திருக்கு. மறுநாள் இந்த குதிரை கொண்டு வைக்கும்போது பாருங்கள், எல்லாருக்கும் சாமி வந்து எல்லாம் போகிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த திருவிழாவெல்லாம் நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். நான் பிறந்து சின்ன பிள்ளையா இருந்தபோது நடந்தது. அப்போ எனக்கு தெரியலை இந்த மாதிரி குதிரை எடுப்பெல்லாம் நம்மளுக்கு தெரியலை, பார்த்ததில்ல. இப்போ தான் செஞ்சுருக்காங்க. ஸோ இப்போயும் நம்மளால் பார்க்க முடியல. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக ஜெக சோதியாக கொண்டு வராங்கன்னு. அந்த குதிரையில் சாமி ஏறி உட்காந்துட்டு வர்றாரு, ஐயனார் ஏறி உட்காந்து வர்ற மாதிரி இவர் இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி திருவிழா, இந்த மாதிரி பாரம்பரிய திருவிழாவெல்லாம் இப்போ வெளிநாட்டில் இருக்கிற நம்மள மாதிரி வெளிநாட்டில் என்ன மாதிரி யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் கொடுப்பனை இல்லை. ரொம்ப என்ன செய்கிறது, ரொம்ப மிஸ் பண்ணுறோம். கிராமத்து திருவிழாங்கிறது அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ நல்லாயிருக்கும். என்ஜாய் பண்ணி அவ்வளோ எத்தனை நாள், ஒரு வாரமாக இருக்கும்னு நினைக்கிறேன், நல்லாயிருக்கும். நம்ம தான் மிஸ் பண்ணுறோம். யாரெல்லாம் இந்த மாதிரி என்ன மாதிரி மிஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள்.
ஊர் இந்த பாருங்கள், மதலையா அதை ஒரு பொம்மை மாதிரி தூக்கிட்டு வராங்க. எவ்வளவு எல்லோரும் அவ்வளோ சந்தோஷமாக அவ்வளோ இதாக எவ்வளவு கொண்டு வராங்க பாருங்கள். அப்பா நிறையா மதலை இருக்குது. இதெல்லாம் ஒரு வேண்டுதல், குழந்தை இல்லாதவங்க இந்த மாதிரி நான் மதலை தூக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி தூக்கிட்டு வர்றது. குதிரை வந்து அவங்கவுங்க ஃபேமிலி ஒரு ஒரு பங்காளிங்க ஒரு ஒரு குதிரை செஞ்சுருக்காங்க. குதிரையும் நிறையா இருந்திருக்கு, மதலையும் இந்த பாருங்கள் நிறையா இருந்திருக்கு. இது ஒரு கிராமம் மட்டும் இல்லை, பக்கத்தில் பக்கத்தில் சின்ன சின்ன கிராமங்கள்லாம் இருக்கு இல்லையா, எல்லா கிராமமும் சேர்ந்து எப்படியும் ஒரு 10,000 20,000 பேருக்கு மேலே இருக்கும். 50,000 பேருக்கிட்டையாவது இருக்கும். 10,000 20,000 குறவு சொல்கிறேன். எடுத்திருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. எனக்கு எங்கள் சொந்தக்காரவங்களாம் இருந்து வீடியோ எடுத்து அனுப்பிக்கிட்டே இருந்தாங்கங்க. பாருங்கள் என்னென்ன செய்கிறாங்க பாருங்கள். இப்போ முன்னாடி நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த மாதிரிலாம் இல்லை. இப்போ நவீனம் எல்லாம் வந்து வளர்ந்ததுக்கப்புறம் என்னென்ன பண்ணுறாங்க பாருங்கள். உரிமை மேளம், மேளதாளம், அப்புறம் பேண்டு எல்லாம் வச்சு செஞ்சுருக்காங்க. நல்லா இப்போ உள்ள பிள்ளைங்க, சிறு வயசு பிள்ளைங்கள்லாம் நல்லா திருவிழாவை நல்லா என்ஜாய் பண்ணி நல்லா செலப்ரேட் பண்ணுதுங்க. என்னென்ன வைக்கணும் எல்லாம் செஞ்சு சூப்பராக இருக்குது. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி திருவிழா, ஊரில் உள்ள திருவிழா ரொம்ப பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதில் நான் பார்க்க ரொம்ப நாள் பார்க்காத சொந்தக்காரவங்களாம் இந்த வீடியோவில் பார்த்தேன். எல்லாம் ஒரு இடத்துல வச்சு எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா பெரிய இடங்க, அந்த காடும் நல்ல பெரிய இடம், ரொம்ப நல்லா செஞ்சுருக்காங்க. நான் தாங்க ரொம்ப மிஸ் பண்ணுறேங்க இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்க முடியாமல் போயிடுச்சுன்னு. ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து அந்தரான காட்டுக்குள்ளேன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி காவல் தெய்வம் காட்டுக்குள்ளே தானே இருக்கும். ஸோ அந்த மாதிரி பெரிய அந்த காட்டுக்குள்ளே வெயிலுன்னு பார்க்கல மழைன்னு பார்க்கல, பாருங்கள் எல்லாம் வந்து ஆடிக்கிட்டு இருக்குது. ஊருக்கு போனால் நிச்சயமாக அந்த கோயிலில் போய் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரணும். நான் சின்ன வயசில் பார்த்துருக்கேன், ஞாபகமே இல்லை, எப்படி இருக்கும்னு ஞாபகமே இல்லை. எல்லோரும் கூட்டிகிட்டு போய் பார்த்துட்டு வரணும். எங்கள் குடும்பத்துலேயும் எங்கள் பங்காளிங்களும் ஒரு குதிரை வச்சுருக்காங்க. அது காட்டுறேன், லேட்டாக எடுத்துகிட்டு வருவாங்க. பச்சை கலர் குதிரைன்னு நினைக்கிறேன், பச்சை கலரில் எடுத்துருக்கானுங்க. நல்லா இருக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. வீடியோவும் நல்லா எடுத்து அனுப்பியிருக்கான் என் தம்பி. என்னென்னமோ சாமி வச்சுருக்காங்க, நிறைய சாமி. பெரிய இடமா இருக்குல்ல, நல்லா தாராளமாக இருக்குது. பாருங்கள் குதிரையெல்லாம் எப்படி அழகாக வரிசையாக அடுக்கி வச்சுருக்காங்கன்னு. அப்பா அந்த பக்கம் அந்த பக்கம்னு நல்லா இருக்குங்க.
ஒரு ஒரு ஃபேமிலியும் ஒரு ஒரு கலரில் எடுத்திருக்காங்க. எங்களோட குதிரை இந்த பச்சையில் இருக்குல்ல, அதுதான் எங்கள் குதிரைன்னு நினைக்கிறேன். நிறையா குதிரை பச்சையில் இருக்குது. அவங்க எடுத்ததே அவங்க பேர் போட்டிருக்காங்களாம். இந்த ஆள், இந்த ஃபேமிலி, இது இந்த ஃபேமிலி, இந்த குதிரைன்னு எடுத்திருக்காங்க. இந்த வெள்ளை தாங்க சூப்பராக இருக்குது பார்க்க, எவ்வளோ அழகாக இருக்குது வெள்ளை குதிரை. ஸோ யார் யாருக்கெல்லாம் இது பார்க்க கொடுத்து வச்சுருக்குன்னு தெரியல. எனக்கு நேரடியாக பார்க்க கொடுத்து வைக்கல, ஆனால் வீடியோவில் பார்க்குறது கொடுத்து வச்சுருக்கிறது ரொம்ப அது வரையும் கடவுளுக்கு நன்றி சொல்லணும். யாரெல்லாம் ஊர் திருவிழா ரொம்ப பிடிக்கும் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். விதவிதமாக சாரி கட்டிட்டு அந்த அம்மன் கோயில் திருவிழாலாம் ஒரு வாரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். 10 நாள் மண்டகப்படி வைப்பாங்க. அப்புறம் நாடகம் அது இதுன்னு அந்த 10 நாளும் நல்லா கோலாகலமாக கொண்டாடுவாங்க. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு போகிறது, திருவிழா அன்றைக்கி சொந்தக்காரவங்களாம் வீட்டுக்கு வர்றது, சமைக்கிறது, சாப்பிட்றது, அந்த மாதிரி. ராத்திரியில் ஆயிரங்கண் பானைன்னு சொல்லி எடுப்போம். பச்சை பானையில் ஓட்டை போட்டு அதுக்குள்ளே விளக்கு வச்சு தென்னம்பாளையெல்லாம் வச்சு அன்றைக்கி ஃபுல்லாக ஹோல் டே விரதம் இருந்து தூக்குறது, அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் திருவிழா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அங்கங்கே வச்சுருக்காங்க முதல்ல எல்லாம். Thank you so much இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.